இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஷிண்டு பூச்சரோட எஸ்டர்டே நைட் லீலைகளை பாத்துருவோமா? அம்மா கேரட்டை வாங்கிட்டு வரதே தான் வாங்கிட்டு வராம விட்டாங்க. அவங்க பையன் திறந்து நோண்டி புதையலுக்குள்ள இருந்து ஒரு ஆப்பிள திருடிட்டு ஓடி வந்துருச்சு இந்த புச்சர் குட்டி. ஆப்பிளா அது எங்க இருந்துச்சுன்னு ஷிண்டு பார்க்க அங்க ஒண்ணும் இல்ல. ஏன்னா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இருந்தது நம்மளால தான் ஆட்டேஸ் போட்டு வந்துட்டாப்லே. You are very late Shintu. இன்னைக்கு நைட் இந்த ஆப்பிள மென்னு முழுங்கி நைட் டின்னரை முடிச்சிட வேண்டியதானே. நீட்டா ஒரு ஓரமா போய் செட்டில் ஆயிட்டானா. திடீர்னு ஐயோ என் ஆப்பிள காணோம்னு அதுவே மேட்டை போட்டு மூடி தேடிட்டு கிடந்துச்சு. லூசு. இது ஒரு மென்டல் மண்டைன்னா வீட்டுக்குள்ள இன்னொரு முழு கோளாறு மண்டை சுத்திக்கிட்டு தெரியுது. காலையில எந்திரிச்சதுல இருந்து சாந்த ஷிண்டுவா உட்கார்ந்திருக்கவ மதுபால வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் காலைல சலங்கை கிட்டி ஆற ஆரம்பிச்சிருவா. அதை பார்த்தா நம்ம போண்டா பையன் அரண்டு மிரண்டு ஒரு ஓரத்துல பதுங்கிருவான்.
இனிமே தாண்டி இருக்கு உனக்கு கவ்வு.
அக்கா ஷிண்டு புச்சர் மாதிரி எங்களுக்கும் குட்டி பட்டாணிங்க வேணும்னு பல பேர் கேட்டிருந்தீங்களே, அவங்களுக்காக தான் அந்த சர்ப்ரைஸ். எஸ்கே கெனல்ஸ் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. இவங்க கிட்ட எல்லா விதமான குட்டி பட்டாணிங்களும் இருக்காங்க. மெயினா ஷிட்சு பட்டாணி கலர் கலரா இருக்காங்க. கோயம்புத்தூருக்குள்ள ஸ்டட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓடுங்க ஓடுங்க, உங்க குட்டி பட்டாணிங்களை வாங்கிக்கோங்க.